அனைவருக்கும் வணக்கம். ரணில் ஆண்டா என்ன, அல்ல சதீஷ் பிரேமதாச ஆண்டா என்ன, அல்லாட்டி எங்களோட நமல் ராஜபக்ச ஆண்டா என்ன, எந்த கர்மம் ஆண்டாலும் அந்த நாட்டில் நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு சோறுன்றதை மறந்துடுறாங்க. ஆம், இதுவும் ஒரு ஒரு புது திட்டம். உங்கள் நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தை இதில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு விரும்பினா அதை செய்யக்கூடியாக்கள் செய்யுங்க. இது ஒரு கைத்தொழில், அவ்வளவுதான், வேறு வேலை ஒன்றுமே இல்லை. அதாவது கிறிஸ்மஸ் வரப்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த கிறிஸ்மஸ் வார மூட்டில் மூட்டத்தில் அது அதிகமானவர்கள் கிறிஸ்மஸ் அட்வான்ஸ் கேலண்டர் வாங்குவார்கள். அது ஒரு பெரிய அளவில் நடக்கிற பிஸ்னஸ். கிறிஸ்மஸ் டைமில் பெரிய அளவில் நடக்கிற ஒரு பிஸ்னஸ். கிஃப்ட்டுகள், கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுகள், கிறிஸ்மஸ் அட்வான்ஸ் கேலண்டர்கள், அப்படியான விடயங்கள் பல வகையில் போகும். ஸோ அப்படி ஆரே உங்களுக்கு கையால் டிசைன் பண்ணி ஒழுங்காக செய்யக்கூடியார்கள், அல்லாட்டி பலகையால், உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த தச்சு வேலை செய்கிறவர்கள் பலகையில் செய்யக்கூடிய கிறிஸ்மஸ் அட்வான்ஸ் கேலண்டர்னு சொல்கிறது. அது என்னென்னு தெரியாட்டி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ஸோ அந்த கலண்டரை நாங்கள் இங்கே விற்கலாம். ஸோ அப்படி உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செய்து விற்க விற்க வேணுமெண்டா, அல்லது செய்து இங்கே அனுப்பணுமெண்டா என்னோட தொடர்பு எனக்கு தேவை. உண்மையை சொல்லப்போனால் நான் இப்போ அடுத்த கிறிஸ்மஸுக்கு நான் நார்மலாக எங்கே வாங்குறேன் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் அதே விலையில், நியாயமான விலையில் நல்ல குவாலிட்டியான பொருட்களை தருவீங்களா இருந்தால் அதை நாங்கள் இங்கே இங்கே வாங்கி இங்கேத்த அமேசான், இங்கேத்த ஈபே, இங்கேத்த டிக்டாக் அனைத்திலும் நாங்கள் விற்க போடலாம். எனக்கு மட்டுமில்லை, மற்ற தமிழர்களை கூட உங்களுக்கு யாருக்கெல்லாம் வாங்க விருப்பமோ அவர்களும் இந்த கொமாண்டில் எழுதுங்க. ஆறுட்ட பொருள் இருக்குது, ஆறுட்ட வாங்க விருப்பம் என்றதை எழுதுங்க. வாங்க, உங்களுக்கு அந்த உதாரணத்தை காட்டுறேன், எவ்வளோ ஒரு நாளைக்கு அதை ஈபேல வில்படுது ஒரு வருஷத்தில் என்றதை. ஸோ இது இதுதான் அந்த கிறிஸ்மஸ் அட்வான்ஸ் கேலண்டர் மாதிரி ஒரு இருபத்தி நாலு பொட்டிக்கில் பிள்ளைகளுக்கு சாக்லேட்டோ எதோ என்னென்ற பெற்றோர்கள் போட்டு வைப்பார்கள். ஸோ இது இந்த விலையை பார்த்தீங்கன்னா இது வந்து அலிபாபா டாட் காம் கூட எனக்கு தெரியும். அஞ்சில் அஞ்சு பீஸ் வாங்கின மாதிரி இருந்தால் ஆறு நாற்பத்தி ரெண்டு. ஸோ அதே மாதிரி நாங்கள் முந்நூறு வாங்கினோம்னா மலிவாக கொஞ்சம் தாரேன். அதை விட அவையோட கொஞ்சம் கதைச்சி செட் பண்ணியும் மலிக்க முடியும். ஸோ அதை விட இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல டிசைனிங், பலகையில் இருக்கிற டிசைனிங் உண்டு. ஸோ இதுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து அஞ்சுக்கு வந்து நாற்பத்தி ஆறு பவுன்ஸ் எடுக்கிறார்கள். ஸோ இதே மாதிரி நீங்களும் இலங்கையில் செய்யலாம். ஸோ உதாரணத்துக்கு அடுத்த பார்ப்போம்னா ஈபே. ஸோ ஈபேல நீங்கள் இதில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு கடைசி வருஷம் பில் பட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஆய ஒரு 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 ஈபியரை இந்த ஒரு ஈபியர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஐட்டம் விற்றுருக்கிறார். ஐயாயிரத்துக்கு ஐயாயிரம் பவுன்ஸுக்கு ஐயாயிரம் பவுன்ஸுக்கு கிட்ட விற்றுருக்கிறேன். ஐயாயிரத்தி முந்நூற்றி சொச்சம் பவுன்ஸுக்கு விற்றுருக்கிறேன். ஸோ இதே இது நீங்கள் ஒரு மூன்று வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து கூடுதலாக ஸோ மூணு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சொச்சத்துக்கு மேலே விற்றிருக்கிறேன். பதினெட்டாயிரம் பவுண்ட்ஸ் அதாவது பிஸ்னஸ் செய்திருக்கிறேன். அந்த கலண்டரை அது இது ஒரு பலகையில் செய்யப்பட்டதான். ஸோ பலகையில் செய்யப்பட்டது அதிகம் வில்வடுன்றது விளங்குது. ஓகே நண்பர்களே, இவ்வளவு தான் மேட்டர். உங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஐட்டங்கள் இருந்தால் மட்டும் தயவுசெய்து, அதாவது உதவி செய்யுங்கன்னா உதவி செய்யுங்கன்னான்னு பலர் கேட்பீங்க. உதவி என்றது இதுவும் ஒரு உதவி தான். உங்களுக்கு முதல் நீங்கள் என்ன தொழில் என்ன திறமை அதை நீங்கள் வெளியில் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உதவி உதவி தேவையில்லை, உங்களோட கையே போதும். ஸோ முடிஞ்சளவு யாரையும் இதில் முயற்சி உள்ளவர்கள் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. ஐட்டம் இருந்தால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க, அது செய்ய தெரிஞ்சால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அது அங்கேருந்து நான் எப்படி எடுத்து விக் விற்கிறேன்றதை அதை நான் செய்கிற மிச்சம் வேலை. நன்றி, வணக்கம்.